Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய Karunya ப்ளஸ்னுடைய நமக்கு ஆல் போர்டு தான் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த மாதத்தினுடைய ஃபஸ்ட்டு ரிசல்ட்டாக இருக்குது. இதில் என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன் சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, போன மாதம் வந்து ஃபஸ்ட்டில் நமக்கு ஆடப்பட்ட நம்பர் வந்து நமக்கு Karunya ப்ளஸில் ஃபஸ்ட்டு தான் அவங்க தான் ஆடினாங்க ஃபஸ்ட்டு. அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஆறாவது ட்ராவாக நமக்கு வருது. என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும், டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. நேற்று மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வரும். நம்ம நேற்று என்ன சொல்லி கொடுத்தோம், கண்டிப்பாக வந்து மூணாம் நம்பர் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா வராத நம்பர் தான் உள்ளே கொண்டு வருவாங்க. அப்படி கொண்டு வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது நம்ம கெஸ் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி தான் கொண்டு வந்திருந்தாங்க. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் கொண்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்ல போகிறோம். கரெக்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணலாம். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் அழகாக மேட்ச் ஆகும், நல்லா மேட்ச் ஆகும். சரிங்களா, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஓல்டு ரிசல்ட்டு Karunya ப்ளஸில் எனக்கு என்னென்ன நம்பரில் ஆடி இருந்தாங்க, என்ன மாதிரி நம்பர்களுக்கான இந்த வாரம் நமக்கு ஃபாலோயிங் நம்பரில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்தரலாம். சரிங்களா, அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி இருபத்தி நாலு, ஐநூற்றி பத்து, அதே மாதிரி ஜீரோ ஒன்று, நானூற்றி இருபத்தி ஏழு, அதே மாதிரி ஜீரோ முப்பத்தஞ்சு. அப்போது நமக்கு வந்து மறுபடியும் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில், அதாவது இந்த மாதம் ஆட ஆடக்கூடிய நம்பரில் ஃபஸ்ட்டு ரிசல்ட் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த ஜீரோ முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிறத நம்ம பேஸாக எடுத்துக்கலாம். அது போக நமக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற உங்களுக்கு ட்ரையல் நம்பர் இருக்குது. அது போக நூற்றி முப்பத்தி எட்டு அப்படிங்கிற நமக்கு ரிசல்ட் இருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது போன வாரம் ட்ரா நம்பராக இருக்குது. அது போக ஜீரோ முப்பத்தி அஞ்சுங்கிறது நமக்கு போன வாரம் ரிசல்ட்டாக இருக்குது. இதை தான் நம்ம பேஸாக வச்சு கொண்டு வரோம். இதுலேருந்து தான் நமக்கு இன்றைக்கி வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். இதில் உங்களுக்கு எப்படி கணக்கு வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா எப்படி கொடுத்தாலும் நமக்கு இங்கே இருக்கிற நம்பர் தாண்டி ஒரு ரிசல்ட் வரவே வராது. அதுவும் Karunya ப்ளஸில். சரிங்களா, மற்றபடி வேறு எதையாவது ஒன்றுலாம் வந்துடும். ஆனால் இதில் வந்து அப்படி கிடையாது. இந்த இதில் என்ன இருக்கோ அதுதான் நமக்கு இங்கே வின்னிங் நம்பராக மாறி வரும். இதில் உங்களுக்கு எப்படி நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக்கு இதில் உங்களுக்கு எப்படி ஒத்து வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதை பேஸாக வச்சு கண்டிப்பாக ஒரு வின்னிங் வரக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா, உங்கள் கணக்கில் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா, அதே மாதிரி ஆறாம் தேதியோடைய பொ பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஆறு ஆறு அப்படிங்கிற ரெண்டுமே ரெண்டுமே உங்களுக்கு ஒரே மாதிரி இருக்குது. அதை பேஸ் பண்ணி கூட அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா, நம்ம வந்து நம்ம வந்து வெறும் guessing மட்டுமே கிடையாமல் நம்ம வந்து இன்றைக்கி என்ன அப்டேட்டில் இருக்கோ, கரண்ட்டில் என்ன இருக்கோ அதை வரைக்கும் நம்ம சொல்கிறோம். அதுதான் நம்ம நம்முடைய வீடியோட பேசல தான் முக்கியமான ஒரு விஷயம்னா, ட்ரா நம்பர் என்ன இருக்குது, ட்ரையல் நம்பர் என்ன இருக்குது, ஓல்டு ரிசல்ட் என்ன இருக்குது, பெண்டிங் நம்பர் என்ன இருக்குது, இந்த அதே மாதிரி இந்த கம்பெனிக்காரங்க எப்படி ஆடுவாங்க, இது எல்லாமே நம்ம வந்து ஒரு மிக்சடான ஒரு கலவையாக கொடுத்து தான் உங்களுக்கு அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள், நம்ம அப்டேட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் மட்டும்தான் நம்ம சொல்கிறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இத்தனை விஷயத்தையும் கலெக்ட் பண்ணி தான் நம்ம வந்து ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் கொண்டு வரோம். அதில் நமக்கு வின்னிங் எடுக்க முடியும். ஏன்னா சும்மா ரேண்டமாக நீங்கள் ரெண்டு நம்பர் எடுத்து வந்தாலும் உங்களுக்கு வின்னிங் வர வாய்ப்பே கிடையாது. நம்ம எல்லாத்தையும் தீர பார்க்கணும். எல்லாமே நமக்கு போன வாரத்தில் இங்கே பாருங்கள், இதில் நம்ம தெளிய தெளிவாக நம்ம சொல்கிறோம். போன வாரம் இந்த போன மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி இருபத்தி நாலு ஆடிருக்காங்க. அடுத்த ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கிடையாது, அஞ்சாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிச்சிருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி ஐநூற்றி பத்துன்னு ஆடிருக்காங்க. அதில் வந்து திரும்ப வந்து நமக்கு பத்தாம் நம்பர் எடுத்து அப்படியே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி தான் அவங்க ஆடுவாங்களே தவிர மீதி இருக்கிற ரெண்டு ரிசல்ட்டு மட்டும் தான் மாறி வந்துச்சு. சரிங்களா? அப்போது இந்த ரிசல்ட்டு மாறி வந்துருச்சு அப்படின்னா இப்போ வந்து ஜீரோ முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர்லேருந்து நம்ம கொண்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதனால் அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து ட்ரையல் நம்பர் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரையல் நம்பர் பேஸ் பண்ணியும் அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி முப்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் நமக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். எல்லாத்தையும் கணக்கில் எடுத்தால் மட்டும்தான் நமக்கு ஒரு பர்ஃபெக்டான வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அது போக Karunya ப்ளஸில் வந்து அதிகபட்சமாக உங்களுக்கு பெண்டிங் நம்பர் ஆடுவாங்களா அப்படின்னா ஆடுறதுக்கான வாய்ப்புகள் சான்ஸுகள் இருக்குது. அது எந்தெந்த மாதிரியான நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதில் அதிகமான இருக்கிற பெண்டிங் நம்பர் ஆடுவாங்களா இல்லை கம்மியாக இருக்கிற பெண்டிங் நம்பர் ஆடுவாங்களா அதையும் பார்த்தாலாம் வாங்க. சரிங்களா? ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் உங்கள் நீங்கள் எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, அது எப்படி பெண்டிங் சார்ட்டில் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துருங்க. A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் நம்ம நேற்றே சொல்லிட்டு தான் கொடுத்தோம். ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் கன்ஃபார்ம் வரும்னு சொல்லி கொடுத்து தான் நம்ம போன நே நேற்று வீ ஆரம்பிக்கும் போதே வீடியோ ஆரம்பிக்கும் போதே நம்ம சொன்ன ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் கட்டாயமாக வரணும்னு வந்து இன்றைக்கி வந்துருச்சு. நமக்கு நூற்றி முப்பத்தி எட்டுங்கிற நம்பர் வந்துருச்சு. நம்ம எதனால் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா நமக்கு தெரியும் ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க எப்படி ஆடுவாங்க, என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிறத தெரியறதுனால நம்ம அந்த மாதிரி கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு வந்து வந்து பதினஞ்சு நாளாக இருக்குது, சி போர்டில் இருபது நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதி பதிமூணு நாளாக இருக்குது, சி போர்டில் மூணு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து ஜீரோ, சி போர்டில் பத்து. அப்போ இன்றைக்கி மூணாம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் இருக்குது. ஏங்க மூணாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது அப்படின்னா ரெண்டு போர்டு பெண்டிங்கு அப்படிங்கிறக்காக கிடையாது. மேக்ஸிமம் வந்து வரக்கு வாய்ப்பு இருக்கிற நம்பர் வந்து ஏன்னா ஓல்டு ரிசல்ட்லேயும் நான் உங்களுக்கு ஜீரோ முப்பத்தி அஞ்சுன்னு கிடச்சிருக்கு. அது போக ப்ளஸ் வந்து ட்ரையல் நம்பர்லேயும் ஜி முந்நூற்றி ஐம்பத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. அது போக நூற்றி முப்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பரில் ஆடிருக்காங்க இல்லையா. இப்போ இதெல்லாம் வச்சு கணக்கு பண்ணும்போது ஒரு மூணாம் நம்பருக்கான பிஎம்இ வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த இதுலேயும் காமிக்குது, அது போக ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராகவும் இருக்குது. அப்போ மூணாம் நம்பரை நம்ம ஓரளவுக்கு நம்ம மனசில் வச்சுக்கலாம், வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு உறுதிப்படுத்திக்கலாம். சரிங்களா? ஏன்னா எல்லாத்துலேயும் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் நம்ம கணக்கில் ரொம்ப மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் கிடைக்கக்கூடியது மூணாம் நம்பர். அதை நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு மூணு எட்டுங்கிற ரெண்டு நம்பருமே ரிசல்ட்டில் வந்திருக்கு, அது ரொம்ப கவனமாக பார்க்கணும். சரிங்களா? அந்த மாதிரி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிறதுனாலே நம்ம மூணாம் நம்பரை முதல் ப்ரையாரிட்டியாக கொண்டு வரோம். சரி, பெண்டிங் நம்பருங்கிறதுனால மட்டும் கிடையாது, எல்லாத்துலேயுமே நமக்கு அது மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருந்ததுனால நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? இல்லைன்னா கொண்டு வர மாட்டோம். இல்லைன்னா நம்ம எதுக்கு பெண்டிங் நம்பராகவும் இருக்குது. அது போக போன வாரம் ரிசல்ட்லேயும் நமக்கு கிடச்சிருக்கு. ஏன்னா Karunya ப்ளஸை பொறுத்த வரைக்கும் போன வாரத்துலேருந்து ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக கொண்டு வருவாங்க. அப்போ மூணாம் நம்பர் கொண்டு வரக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது இல்லையா, அதை நம்ம எதிர்பார்க்கணும். அதே மாதிரி ட்ரையல் நம்பர்லேயே முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் அப்படிங்கிறது முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அதையும் நம்ம கொஞ்சம் பார்க்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி அருமையாக விளையாடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னா அந்த மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் மேபி இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கங்க. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் வந்து ஒன்பது நாளாக இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா மூணு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து ஒன்று. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் இருபத்தி ஆறு நாளாக இருக்குது. மேபி அதிகமான நம்பர் தான் இது, வந்து அதிகமான கவுண்ட்டில் தான் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது, பார்க்கலாம். அதே மாதிரி அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து பதினாறு, சி போர்டில் ஏழு. இதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய நம்பர்கள் வந்து பெண்டிங் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து தொடர்ந்து இந்த ஒரு மாதம் அப்படியே ஆறு ட்ரா ஆடினாங்க, அஞ்சு ட்ரா ஆடுறாங்க. அஞ்சு ட்ராக்குள்ளேயே உங்களுக்கு இவ்வளோ நம்பர் பெண்டிங் நம்பராக மாறி இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஒரு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து அஞ்சு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து ஜீரோ. சரிங்களா? அதே மாதிரி வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் நாலு நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ வந்து ஏ போர்டில் ஒன்று, ஆறு, பி போர்டில் இருபது, சி போர்டில் இருபத்தி அஞ்சு. அப்போ மேபி வந்து நமக்கு என்ன கணக்கு வருது? அப்போ ஜீரோவும் நம்ம கணக்கில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. எதனால் வருது அப்படின்னா நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸாகவும் நமக்கு இருக்குது. அது போக நமக்கு ட்ரையல் நம்பர்லேயும் கிடச்சிருக்கு. ஓல்டு ரிசல்ட்டையும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரோ முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. மேபி அஞ்சு ஜீரோ அப்படிங்கிற நம்பரை நம்ம இந்த இடத்துல எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது நம்முடைய கணக்காக வருது. சரிங்களா? உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஒரு அருமையான வின்னிங் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வருதான்னு. அதே மாதிரி இந்த ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும், ஏ போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். என் கணக்கில் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு. அஞ்சாம் நம்பர் ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு. எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றி எழுபத்தி நாலு, இரநூத்தி ஐம்பத்தி மூணு, நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அதே மாதிரி வந்து எட்நூற்றி ஐம்பத்தி மூணு, ஆறுநூற்றி ஐம்பத்தி ஏழு, எழுநூற்றி இருபத்தி எட்டு, நானூற்றி முப்பத்தி அஞ்சு, எட்நூற்றி இருபத்தி ஆறு, எழுநூற்றி ஐம்பத்தி நாலு, ஆறுநூற்றி எழுபத்தி நாலு, அதே மாதிரி ஐநூற்றி இருபத்தி நாலு, எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. சரிங்களா? இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இந்த காருண்யா ப்ளஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வேணாலும் நம்பர் மாறி வரலாம். ஏன்னா காருண்யா ப்ளஸை பொறுத்து நம்மளால் ஈஸியாக கணிக்கவும் முடியாது. ஆனால் அது எப்படி கணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் கணக்கில் வர நம்பரை விட்டுட்டு நீங்கள் வந்து இந்த trial number, draw number, old result இதை கவனித்தாலே நீங்கள் வந்து எப்போயுமே காருண்யா ப்ளஸில் ஒரு அருமையான வின்னிங் எடுத்துடலாம். எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அதனால் மட்டும்தான் நம்ம சொல்கிறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஏழு, எழுபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, ஐம்பத்தி மூணு, நாற்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ரெண்டு, அறுபத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஏழு, எழுபத்தி ரெண்டு, இருபத்தி எட்டு, நாற்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணு, எண்பத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு எழுபத்தி அஞ் அஞ்சு, அதே மாதிரி ஐம்பத்தி நாலு அறுபத்தி ஏழு எழுபத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு எண்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது. இதுதான் வந்து நமக்கு பேசிக்காக இருக்குது. இந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருது, மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு பேசிக்காக நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஜீரோ ரெண்டு மூணு நாலு இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போ திரும்ப இப்போ கொடுத்துருக்க நம்பர் வந்து கணக்கில் வர நம்பரை விட நமக்கு வந்து இந்த Karunya ப்ளஸ்ஸு இதில் இருக்கிற நம்பரை தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அதனால் மட்டுமே இதை நம்ம கொண்டு வந்திருக்கோம். அது போக ப்ளஸ் நம்ம கணக்கு இருக்குது இல்லைன்னா சொல்ல முடியாது. எது இதுக்கு இதையும் நம்ம நம்ப முடியாது. இதுக்கும் இதுக்கும் ஒன்றா இருக்கா அப்படிங்கிறத நம்ம உறுதி பண்ணிட்டு தான் உங்களுக்கு கொடுக்குறோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.